ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பட்டாவை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ப்ராப்பராக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இதற்கு கூடவே நிறைய அப்டேட்ஸோட தான் இந்த ஒரு பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி இருந்த மெத்தடுக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் எடுக்கக்கூடிய பட்டாவுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் பட்டா எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியாமல், சுத்தமாக எதுவுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா கூட இந்த வீடியோ மூலியமா நீங்க வந்து பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணி நம்ம எடுத்து பார்க்கறது அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணா வந்து பாருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோக்கு நீங்க தொடர்ச்சியா நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடிய பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்துடலாம். இப்போ நீங்க வந்து பட்டா டவுன்லோட் பண்றீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பட்டா வந்து எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றீங்க. இந்த பட்டாவிலே வந்து பாத்தீங்கன்னா ரூரல், அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. இந்த நத்தம் நிறைய பேருக்கு வந்து வரல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கடந்த நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நத்தம் வந்து ஆன்லைன்ல வந்து ஏத்திட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்களுக்கு தான் இன்னும் வராம இருக்குது. மேக்சிமம் நத்தம் இருக்கவங்களுக்கு ஆன்லைன்ல ஏத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நத்தமா இருக்கீங்க, நீங்க எனக்கு இன்னும் ஆன்லைன்ல பட்டா வரலன்னா உங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய மனேகரை வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்து ஆன்லைன்ல வர்றதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல ரூரல், அதாவது ஊரகத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பட்டா வந்து ஆன்லைன்ல இருக்கும். அப்படி உங்களுக்கு பட்டா ஆன்லைன்ல இல்லை அப்படின்னா உங்களுடைய பத்திரத்தை வச்சு நீங்க பட்டாக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல இந்த மாதிரி உங்களுக்கு பட்டா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. எனக்கு வந்து பத்திரம் இருக்கு, ஆனா எனக்கு ஆன்லைன்ல பட்டா வரல அப்படின்னா நீங்க கண்டிப்பா நீங்க வந்து அப்ளை வந்து பண்ணணும். இ சேவை மூலியமா இந்த பட்டாக்கு பத்திரத்தை வச்சு நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன்ல உங்களுக்கு மனேகரை பார்த்து கரெக்டாக அது எல்லாத்தையுமே ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஆன்லைன் மூலியமா பட்டா வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலியமாக நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைலோ அல்லது லேப்டாப் எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு பட்டா சிட்டான்னு வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு என்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வரக்கூடிய இ சர்வீசஸ் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ்னு இருக்கும். இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் வந்து உங்களால் பண்ண முடியும். அதே போல் பட்டா வந்து அப்ளை பண்ணுறதும் வந்து பண்ணிக்க முடியும் இந்த வெப்சைட் மூலிமா தான். ஸோ அந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா இது ஒன்று ஒன்றுமே கண்டிப்பாக எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜே வந்து கிடையாது. புதுசாக வந்து பட்டா டவுன்லோடுக்கு இன்னொரு வெப்சைட் இருந்தது. இது எல்லாமே இன்னும் அப்டேட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி பட்டா நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா ஜஸ்ட் உங்களுடைய பட்டா நம்பர் அல்லது சர்வே நம்பரை போட்டு ஓப்பன் பண்ண முடியும். அதற்கு பிறகு அடிஷ்னலாக உங்களுக்கு ஃபோன் நம்பர் போட்டு இந்த கேப்ஷா போட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அது குறிப்பிட்ட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் விண்ணப்பிருக்கும். அடுத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு patta chitta புலப்பட விவரங்களை பார்க்கவும் அப்படி இப்படி இருக்கும். அதற்கு பிறகு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் நம்ம எதை பார்க்க போகிறோம் பட்டா பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல patta chitta புலப்பட விவரங்களை பார்வையிட இருக்கும். இதில் ஜஸ்ட் நீங்கள் இதை வந்து கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. கிளிக் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இப்போ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாவோ அல்லது உங்களுக்கு பத்திரமோ ஏதாவது ஒரு கையில் வந்து கண்டிப்பாக இருக்கும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஒரு லேண்டுடைய டீட்டெயில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் விஷயமா இந்த இடத்துல மாவட்டம்னு இருக்கும். இதில் நீங்கள் என்ன வந்து டிஸ்ட்ரிக்டில் வரீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு வட்டம்னு வந்து கேட்டிருப்பாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிராமம்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கிராமம் அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த கிராமம் சார்ந்து வரீங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக வந்து கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு செகண்டாக உங்களுக்கு patta chitta விவரங்களை பார்வையிடலை உங்களுக்கு patta எண், புலன் எண், அதற்கு பிறகு பெயர் வாரியான 3 ஆப்ஷன் வந்துருக்கும். இப்போ எனக்கு கிளியராக எனக்கு patta நம்பர் தெரியும் அப்படின்னு வந்து சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த patta எண்ணை கிளிக் பண்ணிவிட்டு கீழே நில வகைன்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது நத்தமா ரூரல் அப்படின்னு சொல்லிட்டு இது கரெக்டாக வந்து போட்டால் தான் உங்களுக்கு patta வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து கிளிக் வந்து கரெக்டாக பண்ணிக்கிங்க. பண்ண பிறகு இப்போ கீழே இப்போ நீங்கள் patta எண்ணுன்னு சொன்னதுனால உங்களுக்கு patta எண் இதில் கேட்டிருக்காங்க. இல்லை என்ன patta எண் வரீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சூஸ் வந்து பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ண பிறகு கீழே மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல மொபைல் நம்பர் வந்து என்டர் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது குறிப்பிட்ட ஒரு patta தான் உங்களால் பார்க்க முடியும் ஒரு குறிப்பிட்ட எண்ணில். ஸோ இப்போ நான் வந்து patta எண்ணை வந்து போட்டுட்டு இந்த மொபைல் நம்பரையும் போட்டுட்டு கீழே கடவுச்சொல்லை பேரன்னு இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABCD மற்றும் எண்களில் வந்து வந்திருக்கும். ஸோ அதை கிளியராக வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல OTP உறுதி செய்யணும் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஓகேக்கு வந்து கேட்கும். இப்போ மறுபடியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பி அப்படின்னு இருக்கும், இதை வந்து கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த patta வந்து ஓப்பன் பண்ண பிறகு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து அதற்கு முன்னாடி இந்த இடத்துல பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் வந்து பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிடையாது. இதெல்லாம் சிஸ்டம்ல ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் கண்ட்ரோல் P கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிண்ட் அவுட்டை நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கலர்லாம் ஒன்றும் இருக்காது, பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த patta நம்பரில் உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எத்தனை உரிமையாளர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பக்கத்தில் புலன் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் என்ன உட்பிரிவில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ பரப்பு இருக்குது, எவ்வளோ ஹெக்டேர் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த இடத்துல குறிப்புரையில் நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ இந்த patta வந்து அப்டேட் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு இது யார் வந்து உங்களுக்கு வந்து சைன் வந்து பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய நேமையும் மேலே இந்த ஒரு நிலமானது எந்த சார்ந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து இந்த டேட்டில் வந்து எடுத்துக்கலாம். இது நம்ம எப்போ டவுன்லோட் பண்ணோம் அப்படிங்கிற இந்த நேரத்தையும் வந்து கொடுத்துறாங்க. ஒரு சிலர் இன்னைக்கு எடுத்துட்டு வாங்க patta அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இதை வந்து நீங்கள் எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதன் மூலம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது டிஃப்ரென்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ஆப்ஷன் வந்திருக்கு. இப்போ நமக்கு patta நம்பர் தெரியும், அதனால ஸ்ட்ரைட்டாக நம்ம patta நம்பர் வந்து போட்டு எடுத்துட்டோம். இப்போ சர்வே நம்பரை போட்டு எடுக்கலாம். இதில் ஒரு டிஃப்ரென்ஸான ஒரு மெத்தடை வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அடிஷ்னலாக இதில் வந்து ஒரு என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே ஸ்க்ரால் பண்ணால் புலப்பட விவரங்கள்னு இருக்கும் தனியாக பார்க்கறதுக்கு.
இப்போது இந்த இடத்துல நம்ம patta வந்து வியூ பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதில் நம்ம சர்வே நம்பர் போட்டால் ஈஸியாக உங்களுடைய fmb வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விவரத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நம்ம patta நம்பர் போட்டால் உங்களுக்கு சிட்டா முழு விவரமே கிடைச்சிரும். ஆனால் புல எண்ணில் அப்படி கிடைக்காது. இதில் நீங்கள் எந்த சிட்டா வந்து போடுறீங்களோ அது மட்டும் புலப்படம் மட்டும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவட்டம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு சர்வே நம்பரை போட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு இப்போ வட்டம், கிராமம் எல்லாத்தையுமே நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் புல என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கிறேன். அதே போல் நில வகையில், அதற்கு பிறகு நில வகையில் இது ஊரகமா நத்தமா அப்படின்னு வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து இப்போ இந்த இடத்துல சர்வே நம்பர் வந்து போட்டுக்கோங்க. இந்த சர்வே நம்பர் போடும்போது எந்த ஒரு ஏபிசிடியும் வந்து போடக்கூடாது, அதை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏபிசிடி வந்து போட்டிங்கன்னா அதில் வந்து உட்காராது. மேலே உங்களுக்கு இன்வேல்டு சர்வே நம்பர் வரும். ஸோ அதனால் சர்வே நம்பரை ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணிட்டு இந்த இடத்துல உட்பிரிவு எண்ணில் எந்த ஒரு பிரிவை சார்ந்தது அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அகைன் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் ப்ளஸ் ஓடிபியை போட்டு உங்களுக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபியில் சப்மிட் பண்ணுங்க. இந்த டீட்டெயிலை நம்ம சப்மிட் பண்ண பிறகு நமக்கு இந்த மாதிரி patta ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே fmb உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக நீங்கள் fmb check பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வர மாட்டேங்குது. இது வந்து கொஞ்சம் சர்வர் இஷ்யூவாக இருக்கிறதுனால உங்களுக்கு பேட் கேட்வேன்னு வரதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தனியாக fmb வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிளியராக இந்த பேஜில் வந்து உங்களால் வந்து எடுத்துக்க முடியும். இல்லை எனக்கு ஸ்கெட்சே வேணும், தனியாக நான் fmb பார்க்கணுன்னா இந்த புலப்பட விவரங்களை பார்க்கலாம் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டீட்டெயிலாக ஃபில் பண்ணிவிட்டு ஓடிபி போட்டிங்கன்னா fmb உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஷோ ஆகும்.